உயர்திரு மிஸ்டர் மாணிக்கம் சார் அவர்கள் சிங்கப்பூர்ல இருந்தாலும் அவருடைய தோட்டத்தை பார்த்து அந்த தோட்டத்திலுடைய குறைபாடுகளை சரி பண்ணுவதற்காக இன்னைக்கு பசுமை பூமி விவசாயிகளை தேடி என்ற கள ஆய்வில்
காட்டாம்பூர் பிள்ளையார்பட்டி தான் சொல்லுவாங்க அதோடைய நேமு.
காட்டாம்பூர் பிள்ளையாட்டின்னு
காட்டாடு பிள்ளையார்
ஆமாம்,
இது வந்து
எல்லாருக்கும் தெரியும்.
ஆ, சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்.
திருப்பத்தூர் தாலுக்கா, சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்.
ஆமாம். ரெண்டாவது நல்லா இருக்க மணல் மாதிரி இருக்குது, தண்ணி பாய்ச்சின உடனே இரியுது, களி மாதிரி ஆயிடுது.
ஆமாம் ஆமாம், வெளிநாட்டுக்கு போகிறவங்கள இப்போ
4 பேர் 2 பேரும் இருப்பாங்க பாருங்க, எல்லாருமே போயிட்டீங்கன்னா விவசாயம் அழிஞ்சு போயிடும். இந்த குறிப்பிட்ட தண்ணிக்கும் தட்டுப்பாடு கண்டிப்பாக வரும். போர் கூட நடக்கிற வாய்ப்பு வந்து ஒரு 10 மரத்துக்கு மேலே வச்சுட்டேன், எதுவுமே இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. இந்த இப்போ கூட வச்சு ஒரு 2 மாதம் ஆகுது, அதுவும் போச்சு பாருங்க.
விவாஸ், இப்போ இந்த தோட்டத்தில் பிளாக்கல்னு வரலன்னு சொல்லிட்டு நம்ம பசுமை பூமியால் மேம்படுத்தப்பட்ட இது வந்து சிடுன்னு சொல்லிட்டு ஒரு ரேர் பிளா பார்த்தேன்னு சொன்னால் காப்பர் ரெட்டு மாதிரி உள்ள சுளைகள் வந்து நல்லா டேஸ்டாக பிரிக்ஸ் வேல்யூ அதிகமாக இருக்கும். அதாவது சுக்ரோஸ், பிரக்டோஸ் அதனுடைய இனிப்பு திறன் மோனோசாக்கரைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம் கிளைமேட்டில் விளைகின்ற காய்கறிகளாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், மா, பிலா, வாழை, சப்போட்டா, கொய்யா, எலுமிச்சை, சாத்துக்குடி, ஆரஞ்சு. ஏன்னா நீங்கள் இம்போர்ட்டடு ஆப்பிள் இதை மாதிரி நிறைய பழங்களை நீங்கள் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றீங்க. இந்த சிடு பிலா வந்து ஏன் வளரல, இதை வளர்க்கறதுக்கு என்ன முறை? மண்ணில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அனைத்து பயிர்களுக்கும் ரொம்ப அற்புதமான தென்னையா இருக்கட்டும், மாமரமா இருக்கட்டும், இல்லாட்டி மரக்கன்றுகளா இருக்கட்டும், இல்லாட்டி வாழையா இருக்கட்டும், நீங்க அந்த மேல் மண்ணை மட்டும் போட்டு வச்சா வராது. அது நான் இப்ப வைக்கிறதுக்கு சில ஐடியாக்கள் தாரேன். இப்ப நம்ம ஏறக்குறைய 1.5க்கு 1.5, அதாவது 1.5 அடி அகலம், 1.5 அடி நீளம், 1.5 அடி ஆழம் எடுத்துட்டோம். மண் நல்லா இருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம மேல் மண்ணை கட்டிகளை நல்லா உடைங்க. உடைச்சி இப்போ அண்ணன் உள்ளே போடுறாரு. அரைக்குழி போடுங்க போடுங்க போடுங்க, அப்படியே போடுங்க, எல்லாம் தள்ளி போடுங்க. இப்போ விவர்ஸ் ஏறக்குறைய ஒரு அடி மூடிட்டோம். இந்த பாருங்க, ஏன் செடி வளருன்னு சொன்னா இங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. மண்ணுல களித்தன்மை இல்லை. இங்க பாருங்க, நீங்க வாழையா இருக்கட்டும், எந்த செடியா வச்சாலும் இதே மாதிரி குழி எடுத்துக்கிட்டு கரம்ப மண்ணுன்னு சொல்றது கருப்பா இருக்கும்.
ஆமாம், களி தெரியும்.
கரம்ப மண்ணு எதுக்கு போடுறேன்னு சொன்னா, கரம்ப மண்ணு ஈரத்தை வாங்கி வைக்கும், இந்த மண்ணு ஈரத்தை வாங்கி வைக்காது.
Okay sir.
இந்த மண்ணு சீக்கிரம் காஞ்சிரும்.
ஆமாம் சார்.
கரம்ப மண்ணு போட்டா நீங்க மாதத்துக்கு ஒரு தண்ணி விட்டா கூட, இல்லாட்டி இயற்கையுடைய வர்ண பகவான் அந்த மழை வரும்போது அது வாங்கி வச்சு மண்ணை வளப்படுத்தி எல்லா செடிகளுடைய வேரோட்டத்தையும் வளப்படுத்துறதுக்கு தான் கரம்ப மண்ணு போட சொல்றேன்.
Okay sir.
இப்ப நம்ம கரம்ப மண்ணு இல்லாதனால விவர்ஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை. செடி எங்க ஆரோக்கியமா வளருதோ அதுல இருந்து கொஞ்சம் மண்ணை எடுக்கிறோம்.
ஓகே ஓகேங்க.
பரவாயில்ல, சும்மா செடியோட விட்டுங்க, இப்படி வெட்டி உள்ள போடுங்க.
இது வெட்டி ஒட்டி கொண்டாந்து போட சொல்கிறாப்புல.
ஏன் விடுங்க, இப்ப போதும்.
இல்லை.
இல்ல
வருது. வருது. இல்லை.
பாருங்க, இப்ப விவர்ஸ் இதான் குப்பை சாணி. இந்த பாருங்க, ஆட்டு புழுக்க எல்லாம் கலந்து வச்சிருக்காங்க. கொட்டுங்க. இனி நம்ம இதை கொட்டி புரட்டுங்க. மண்வெட்டி எடுங்க. செடி எங்க எடுத்துருவாங்க.
இந்த வீட்டு.
செடியை வந்து அடியில மட்டும் கவரை பிரிங்க,
ஆமாம், அறுவா இருந்தா.
வேறு வேறு ஆயிரும்.
இல்லை,
இதுல குழி எடுக்கிறோம். இப்ப நம்ம செடியை வைக்கிறோம். வைங்கண்ணே,
அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு.
அப்படி திரும்ப அங்கே திரும்ப அங்கே கேமரா பாரு.
உடைய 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 அப்படியே வைங்க, விட்டுருங்க விட்டு. இப்ப நம்ம செடியை வச்சுட்டோம், அப்படிதானே?
ஆமாம் சார்.
கண்டிப்பாக இந்த கிளையை எடுத்து விடணும்.
அறுவாடை வெட்டுற மாதிரி.
இதை வந்து அருவா வச்சு லைட்டா கட் பண்ணி எடுத்துருங்க. ஆனா சிடு வேற, செம்பருத்தி வறுக்க வேற. பிளாவுல நிறைய இருக்கு. சங்கரா, ராமச்சந்திரா, மலையல் பிரீடு, கம்லஸ்ஸு, பண்டுருட்டு, பாலூர் புலா.
ஓகே.
இது இந்த பாலூர் புலா மட்டும் வருஷத்துக்கு 2 தடவை காய்க்கும். இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை காய்க்கும். ஆனா நல்லா டேஸ்டா இருக்கும். விவர்ஸ், நம்ம பசுமை பூமியில நீங்க தரிசு இடமா இருக்கட்டும், இல்லாட்டி உங்களுக்கு தோட்டங்கள் இதை மாதிரி டெவலப் பண்றவங்க நீங்க பசுமை பூமியை அணுகுனா நாங்களே இடத்தை கள ஆய்வு செய்து அனைத்து வேலைகளையும் land development, pipe line, fencing, bore, அதுக்கப்புறம் அந்த நடுறது, சொட்டு நீர் பாசனம் எல்லாமே போட்டு கொடுத்து அதோட உங்களுக்கும் வளர்த்து கொடுத்து உங்க கூட இருந்து நாங்களே பராமரிச்சு அந்த தோட்டத்தை உங்க கையில கொடுத்து ஒரு லாபகரமான ஒரு பண்ணையாக மாத்துறதும் நம்ம பசுமை பூமி அந்த கல ஆய்வை செய்துகிட்டு இருக்கு.
செடி வாங்குற இடத்துல அதான் சொல்கிறாங்க, நீங்கள் ஒட்டு தெரியக்கூடாது மூடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
அது எப்போ மூடன்னு சொன்னா 6 மாதத்துக்கு பிறகு. அது வரைக்கும் தயவு செய்து ஒட்டை மூடாதீர்கள். அப்படி ஒட்ட நீங்க மூடுனா செடி படும் என்பதை நான் சொல்லல, நடந்துச்சா?
நடந்துருச்சு. ஒரே மாதத்தில் நடந்துருச்சு, பட்டுச்சு.
எல்லாம் பட்டுச்சு. இங்க வாங்க. இப்ப என்ன செய்யறேன்னு சொன்னா இங்க ஆழப்படுத்துறீங்க. நீ கடவுளுடைய பிள்ளை என்பது விவசாயம் யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்க தான் கடவுள் பிள்ளை. அப்ப நீ விவசாயம் செய்யாட்டும் பரவாயில்ல, நம்ம பசுமை பூமிக்காவது ஒரு லைக் போடு, ஒரு ஷேர் பண்ணு, கமெண்ட் பண்ணு, பசுமை பூமியை சப்ஸ்கிரைப் பண்ணு. இதை இந்த நேரத்தில் பணியோடு நான் கேட்டு, நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம்பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, bio potash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம்பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி 1, சிரஞ்சீவி 2 கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த விவசாயிகள் யார் யாருன்னு பார்க்கலாமா? திரு நாகராஜன் புதுக்கோட்டை, திரு ஆயுப்கான் தேனி, திருமதி மணிமேகலை கரூர், திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு அங்கையன் தேனி, திரு ஜாய் குற்றாலம், திரு உமேஷ் பழனி, திரு முருகன் கீழாத்தூர், திரு கனகசபை ராஜபாளையம், திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு கணேஷ்குமார் தென்காசி, திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு குருநாதன் வேலூர், திரு உமாபதி சேலம், திரு முத்துராஜ் குரவன்குப்பம்.
நமது பசுமை பூமியில் ஆர்கானிக் கலப்புரம் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு மணிகண்டன், சென்னை. திரு சின்னசாமி, ஈரோடு. திரு சுந்தர பிரகாசம், சேலம். திரு கண்ணன், திருநெல்வேலி. திரு மோகன், விழுப்புரம். திரு சக்திவேல், திருப்பூர். திரு பரணி, சேலம். திரு கார்த்திக், திருச்சி. திரு பூபதி, ராமநாதபுரம். திரு கிரி, பொள்ளாச்சி. நமது பசுமை பூமியில் பூம்பம் பூஸ்ட் வாங்கி பயனடைந்த விவசாயிகள்: திரு தினகரன், பாண்டிச்சேரி. திரு கங்காதரன், நாமக்கல். திரு வினோத், திருச்சி. திரு ரவி, கும்பகோணம். திரு பொன்னுசாமி, திருப்பூர். திரு ஆண்டியப்பன், கண்டனூர். திரு மனோகரன், கர்நாடகா. திரு ஏழுமலை, மணப்பாறை. திரு மூர்த்தி, திருவாரூர். திரு இந்திரஜித், ஒரத்தநாடு. நமது பசுமை பூமியில் வேட்டானிக் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு குணசேகரன், திருப்பூர். திரு மகாமுனி, திருச்சி. திரு சண்முகம், கிருஷ்ணகிரி. திரு ரகுராம், கோவை. திரு சிவசங்கர், திருப்பூர். திரு மகுதீஸ்வரன், திண்டுக்கல். திரு சம்பத், திருப்பத்தூர். திரு பழனிசாமி, பல்லடம். திரு பாஸ்கர், தூத்துக்குடி.